கவிப்பேரரசு அவர்களுக்கு ஒரு மரியாதை செய்கிறார். அவரை அன்புடன் அழைக்கிறேன். தமிழ்தாய் வாழ்த்து பாடிய மனு பாரதிக்கும் முன்னர் அமர்ராஜ் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இப்பொழுது வரவேற்புரை. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று உயர்திணை மட்டுமன்றி அருந்திணைக்கும் சேர்த்து கூறிய வள்ளுவ பெருமானுக்கு விழா. வாழும் போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா, வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா என்று நமக்குள்ளேயே ஒரு தேடலை ஏற்படுத்திய கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுக்கு ஒரு விழா. ஜூலை பதினேழு அன்று சென்னையில் வெளியிடப்பட்ட தமிழ் பேரரசு அவர்களினுடைய நாற்பதாவது நூல் வள்ளுவர் மறை வைரமுத்து உரை. அவரை முதன் முதலில் சந்தித்த போது எனது ஒரு சிறு வேண்டுகோளாக இருந்தது, குறளுக்கும் காப்பியங்களுக்கும் எளிதான தெளிவான உரை எழுத வேண்டும் ஐயா என்பது. அதில் ஒன்று நிறைவேறியுள்ளது. கம்பராமாயணம், மகாபாரதம், சிலப்பதிகாரத்துக்கும் கவிப்பேரரசு அவர்களுடைய உரை தர வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளை இந்த அரங்கத்தின் கரவொலி வாயிலாக முன்வைக்கிறேன். சென்னைக்கு அடுத்து சேலத்தில் நூல் அறிமுகம் வைக்க ஐயா ஒப்புதல் தந்துவிட்டார். ஆனால் என் தவிர்க்க முடியாத கனடா பயணத்தால் இவ்விழா சற்று தாமதமாக இன்றைக்கு நடக்கிறது. தாமதமாக நாளிலும் அல்ல, தாமதமாக நேரத்திலும் இன்று நடக்கிறது. இவ்விழாவிற்கு முதலும் முடிவாகவும் எங்கள் அரங்கம் செய்த தேர்வு கல்வியில் ஒழுங்கில் முதன்மையான சோனா மற்றும் தியாகராஜா கல்லூரி குடும்பங்கள். அதனால்தான் இந்த அரங்கத்தை நாம் தேர்ந்தெடுத்தோம். எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேல் வாடகை வசூலிக்கும் இந்த அரங்கத்தை வெறும் அன்பை மட்டுமே வெறும் அன்பை மட்டுமே பெற்றுக் கொண்டு வழங்கியுள்ள இக்குழுமங்களுடைய தலைவர் திரு வள்ளியப்பா அவர்களையும் இந்த குழுமத்தினுடைய இயக்குனர் திரு கார்த்திகேயன் அவர்களையும் நெஞ்சார்ந்த நன்றியுடன் கரவொலியுடன் வரவேற்கிறோம். ஈழத்தில் பெரும் போர் நிகழ்கின்றது. ஈழத்தில் பெரும் போர் நிகழ்கின்றது. இருதரப்பும் போர் நிறுத்தம் செய்யவில்லை. இரண்டு நாட்கள் மட்டும் இரண்டு நாட்கள் மட்டும் அது நடந்தது. அதாவது போர் நிறுத்தம் நடந்தது. போர்க்களத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த குழந்தைகளின் வாயில் இரண்டு சொட்டு மருந்துகளை விடுவதற்காக அந்த போர் நிறுத்தம் செய்யப்பட்டது. இவ்வுலகம் முடங்காமல் இயங்குவதற்கு காரணம் போலியோ நோய் ஒழிப்பு. அந்த சாதனையை, அந்த போலியோ ஒழிப்பு நோய் என்ற சாதனையை நிகழ்த்த பெரும் துணையாக இருக்கும் பன்னாட்டு ரோட்டரி இயக்கத்தினுடைய சேலம் உள்ளிட்ட ஆறு வருவாய் மாவட்டங்களுக்கு ஆளுநராக இவ்வாண்டு மிகச்சிறப்பாக பணியாற்றும் என் இனிய நண்பர் ரொட்டேரியன் சிவசுந்தரம் அவர்களை நன்றியுடன் உங்கள் கரவொலி.
என்னை பலர் முன்னோடி என்று கருதுகின்றனர். எனக்கும் பல முன்னோடிகள் உள்ளனர். அவர்கள் ஒருவர் இங்கிருப்பவர். புலன்களை அடக்கி புனித நீராடி நாளுக்கு நூறு முறை அவன் பெயரை சொல்லி அவனையே போற்றி பாடி கால் அணி துறந்து கால் நடை நடந்து முண்டி அடித்து மனித கூட்டத்தில் நுழைந்து அவன் முகத்தை முப்பது வினாடிகள் மட்டுமே பார்த்தேன். வெற்றிதான் என்றாலும் எனக்கு இன்னும் சற்று சந்தேகம். கோயில் வாசலில் இரு கைகளும் இழந்த சிறுமி வாயில் தூரிகை கவ்வி தளரா முனைப்புடன் ஓவியம் வரைகிறாள். அவளின் விரிந்த விழிகளையும் நெருங்காத உதடுகளும் எனக்கு சந்தேகமின்றி சொல்லின, நம்பிக்கைதான் கடவுள், நம்பிக்கையே கடவுள் என்று. இந்த கவிதை மாநிலம் தழுவிய ரிலையன்ஸ் கவிதை நடத்திய கவிதை போட்டியில், ரிலையன்ஸ் நிறுவனம் நடத்திய கவிதை போட்டியில் இரண்டாம் இடம் பெற்ற கவிதை. இந்த கவிதைக்கு சொந்தக்காரர் என் கழுதனி எழுதணி நண்பர், பிசினஸ் நெட்வொர்க் இன்டர்நேஷனல் என்னும் அமைப்பின் சேலம் மன்ற தலைவர் திரு கோபிநாத் ராமமூர்த்தி அவர்கள். அவர்கள் உங்கள் கரவொலியுடன் நன்றியுடன் வரவேற்கிறோம். காந்தி மைதானத்தில் நடைப்பயணம் சென்றேன், கவிஞரே என்று ஒரு அழைப்பு. காந்தி மைதானத்தில் நடைப்பயணம் சென்றேன், கவிஞரே என்று ஒரு அழைப்பு. நடந்த இருநூறு பேரும் திரும்பி பார்த்தோம். இது கவிதை என்று நான் எழுதிய கவிதை. அவ்வாறு இல்லாமல் இம்மேடையில் இரண்டு கவிஞர்கள் வீற்றிருக்கின்றனர். ஒருவர் நெட்டையான கவிஞர், இன்னொருவர் சற்று குட்டையான கவிஞர். இந்த குட்டையான கவிஞர் நெட்டையான கவிஞரை நோக்கி வளர்ந்து வரும் கவிஞர். அவர் நம் சேலத்துக்காரர், நல்ல புத்திக்காரர், நம் சேலம் மாவட்ட வெற்றி தமிழர் பேரவையினுடைய ஆலோசகர் கவிஞர் பழ புகழேந்தி அவர்களை அனைவரின் கரவொலியுடன் பொதுமக்கள், ஊடக நண்பர்கள், கல்லூரி சொந்தங்கள் அனைவரையும் இருகரங்கள் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம். கர்மம் செய்ய ஒருவன் கைதூவேன் என்னும் பெருமையின் பேருடையதில், கர்மம் செய்ய ஒருவன் கைதூவேன் என்னும் பெருமையின் பேருடையதில், கடமையை செய்வதற்கு சோர்வடைய மாட்டேன் என்று ஒருவன் முயலும் பெருமையைப் போல மேம்பாடானது வேறு ஒன்றும் இல்லை என்று வள்ளுவர் கூறுகிறார். நாங்கள் வெற்றி தமிழர்கள், நாங்கள் வெற்றி தமிழர்கள், வெறி தமிழர்கள் அல்ல, வெறி தமிழர்கள் அல்ல என்று செயல்படும் செயல் வீரர்கள் கூட்டமாகிய சேலம் மாவட்ட வெற்றி தமிழர் பேரவையினுடைய குடும்பம் அனைவரையும் நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஒரு வேண்டுகோள், வெற்றி தமிழர் பேரவை உறுப்பினருக்கு தகுதிகள்: ஒன்று, தமிழ்பால் பற்று இருக்க வேண்டும். இரண்டு, கவிப்பேரரசுபால் நேசம் இருக்க வேண்டும். இரண்டு, இந்த இரண்டும் அடிப்படை தகுதிகள். இது பலருக்கும் இருக்கும், அது எளிது. ஆனால் அடுத்த தகுதி, மது புகைப்பிரியராக இருக்கக்கூடாது.
இதை ஈடு செய்பவர்கள் யாராக இருப்பினும் எப்பாராகிலும் அவர்களை உறுப்பினராக இருகரம் கொண்டு சேலம் மாவட்ட வெற்றி தமிழர் பேரவை வரவேற்கிறது, அன்புடன் வரவேற்கிறது. உங்களுக்கு இதில் இணைய ஆசை இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இடம் சேலம் ஏழு அரசு கலைக்கல்லூரிக்கு அருகில் அமைந்துள்ள ரிஷி நேத்ராலயா கண் காது மூக்கு தொண்டை மனைக்கு வாருங்கள். இணைந்து தமிழ் பணி, தமிழ் பேரரசு பணி ஆற்றுவோம். மயிர் நீப்பின் வாழா கவரிமா அண்ணா உயிர் நீப்பர் மானம் வரின். மயிர் நீப்பின் வாழா கவரிமா அண்ணா உயிர் நீப்பர் மானம் வரின். கவரிமான் என்று ஒரு மான் இனம் உண்டா? ஒரு மயிர் விழுந்தால் அது உயிர் விட்டு விடுமா? அந்த கவரிமான் ஆறு அறிவுள்ள தன்மானம் இருக்க வேண்டிய மனிதனே அது இல்லாமல் வாழும் பொழுது குறைவறிவு கொண்ட மான் மயிர் போனதற்காக தன் உயிரை போக்கிக் கொள்ளுமா? என்ன இது? வள்ளுவர் அறிவிற்கும் அறிவியலுக்கும் முரணான கருத்தை இங்கு கூறியுள்ளாரே என்ற ஐயம் முதன் முதலில் இந்த குறளை படிக்கையில் எனக்குள் எழுந்தது. மூவா, மணக்குடவர், பரிமேலழகர், மாசுப மாணிக்கனார், தேவநேய பாவாணர், நாமக்கல் கவிஞர், கலைஞர், திருக்குறள் முனுசாமியார், சாலமன் பாப்பையா ஐயா போன்ற உரையிலெல்லாம் ஒரு மயிர் நீங்கினால் உயிர் வாழாது கவரி மான் அல்லது மா என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. எனக்கு அதில் உடன்பாடு என்று மேலும் தேடினேன். மா என்றால் விலங்கு, கவரிமா என்றால் முற்றிலும் முடிகளால் மூடப்பட்ட விலங்கு. அந்த முடிகள் நீங்கினால் உயிர் வாழாத விலங்கு எது? கடும் பனியில் குளிரில் இருந்து காத்துக்கொள்ள இயற்கையால் உடல் முழுதும் பிற விலங்குகள் போல் அல்லாமல் அதிகம் மயிர் பெற்று அந்த தகைவமை கொண்ட உயிர் வாழும் விலங்கு கவரி மா, அதாவது யாக் என்பது இமயமலையில் யாக் என்பது இமயமலையில் வாழும் விலங்கு. நான் அங்கு சென்று அதன் மேல் அமர்ந்து புகைப்படமும் எடுத்துள்ளேன். அவ்விலங்கை ஐயன் திருவள்ளுவர் எங்கே கண்டார்? இமயம் சென்றிருப்பாரோ என்று எனக்கு ஐயம். அதை போக்கியவர் தமிழில் இந்திய குடியாண்மை பணியில் முதன் முதலில் தேர்ச்சி பெற்ற முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி அன்பிற்கினிய ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள். தமிழ்நாடு என்பது இமயமலை வரை பரவி இருந்திருக்கும், சிந்துவெளி நாகரிகத்திற்கும் கீழடிக்கும் தொடர்பு உண்டு என்ற அவர் கருத்தும் எனக்கு ஒத்துப்போனது. மேலும் கவரிமா என்பது சில புறநானூற்று பாடல்களிலும் சங்க இலக்கிய பாடல்களிலும் வந்துள்ளன. எனவே கவரிமா வாழ்ந்த குறிஞ்சி நிலத்தில் என் தமிழனும் நம் தமிழனும் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்க கூடும் என்பதும் என் கருத்து. டாக்டர் செல்வா குரல் என்னும் யூடியூப் சேனல் வாயிலாக தினமும் திருக்குறளும் என் குரலும் என்று இதுவரை ஆயிரத்தி நூத்தி எண்பது குறள்களுக்கு தமிழ் ஆங்கிலம் ஒரு குறிப்பா கலந்து கூறி வருகிறேன். வள்ளுவர் மறை வைரமுத்து உரை வந்தவுடன் கவிப்பேரரசர் ஒவ்வொரு குறளுக்கும் தங்கள் உரையை கூறி ஒரு பொருத்தமான சில திரைப்பட பாடல் வரிகளையும் அத்துடன் கூறி வருகிறேன். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது குறளான இதை மூன்று ஒன்று இருபத்தி ஐந்து அன்று கூறியுள்ளேன். இதை பற்றி நானும் கவிப்பேரரசு அவர்களோ எந்த விதமான கருத்து பரிமாற்றமும் கொள்ளவில்லை.
இவ்வள்ளுவர் மறைக்கு அதே பொருள் கவிப்பேரரசு ஐயா உரைகளும் கண்டு இந்த குறளுக்கு என் மெய் மெய்யாக சிலிர்த்தது. ஐயா அவர்கள், கவிப்பேரரசு அவர்கள் அறிவு கவிஞர் மட்டுமன்று அறிவியல் கவிஞர். அவர் அறிவு கவிஞர் மட்டுமன்று அறிவியல் கவிஞர். தமிழ் பேரரசு வைரமுத்து ஐயா அவர்களை மிகப்பெரிய கரவொலியை நாம் அனைவரும் எழுந்து நின்று தந்து பேரன்புடன் பெரும் நன்றியுடன் வரவேற்போம். நன்றி, வணக்கம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.